வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் இன்னும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இந்த இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே சென்னையில் இருக்கிற ECRல வந்து blue beach அப்படிங்கிற பீச்சுக்கு வந்து நம்ம இன்றைக்கி போக போகிறோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் பசங்களாம் வந்து கெட் ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஸோ எல்லாம் வந்து கிளம்பிட்டு இது பண்ணி போக போகிறோம். ஸோ எங்கள் சிப்ளிங்ஸ்லாம் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் வந்து பீச்சுக்கு போக போகிறோம். அதனால தான் ரெடி ஆகிட்டுருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து பசங்கள்லாம் சேர்ந்து சும்மா ஃபன்னாக வந்து இந்த வீடியோலாம் வந்து கெட் ரெடி வீடியோ மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் எல்லாம் வந்துட்டு blue beach போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பசங்கள்லாம் அவங்களோட அசசரிஸ்லாம் மாட்டிட்டு எல்லாம் வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. இந்த என்னோடய வந்து தங்கச்சி பொண்ணு இவ. ஸோ இவ வந்து ரொம்ப க்யூட்டாக சூப்பராக வந்து பேசிகிட்டு இருந்த அந்த வீடியோலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு இப்போ வந்து blue beach போகலாம். ஸோ இது வந்து ECR ரோட்டில் இருக்குது. அந்த பீச்சுக்கு தான் போகிறோம். ஸோ செம சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த பீச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நல்லாவே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். கொஞ்சம் சீக்கிரம் நம்ம வந்து போயிடணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 3 or 4க்குள்ளே நம்ம அங்கே இருந்தோன்னா ஸோ நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக பார்க்கலாம். பார்க்கிங்க்கு உங்களுக்கு நல்ல பெரிய வந்து ஏரியா இருக்குது. அது மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து பார்க்கிங்க்கு வந்து 50 ருபீஸும் மற்றபடி நம்மளுக்கு டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு வந்து 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது நம்ம டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து நம்ம ஸ்நாக்ஸு எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ ஸ்நாக்ஸு நம்ம ஏதாவது சாப்பிட்றது கூட லன்ச்சு அந்த மாதிரி கூட எடுத்துகிட்டு போய் நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்தது. பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லா ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி இருந்தது. அந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக இருந்தது. அந்த மணல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சுத்தமாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. மற்ற மெரினா அந்த மாதிரி பீச் போகிறப்பலாம் நம்மளுக்கு வந்து பிடிக்காது. ரொம்ப வந்து அங்கங்கே போட்டு ரொம்ப டர்ட்டியாக இருக்கும். ஸோ இந்த பீச்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இது பண்ணியிருந்தாங்க, மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நம்ம பீச்சில் வந்து குளிச்சுட்டு ஸோ தனியாக போய் குளிக்கிற அங்கே வந்து ஒரு தனி பாத்ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஷவர் பாத்ரூமும் இருக்குது. ஸோ நம்ம வந்து அங்கே போயிட்டு நீட்டாக வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோன்னா நம்ம மாற்றிட்டு வர்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ளேஸும் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம். அங்கே பாருங்களேன், அந்த ஈவினிங் டைம் ரொம்ப நல்லா சூப்பராக இருந்தது. சன் செட் ஆகிட்டு இருந்தது. அந்த ஆரஞ்சு கலராக அந்த பீச்சே இருந்தப்போ ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பசங்க வந்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணாங்க.
அப்புறம் வந்து நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு நிறைய ஏரியா இருக்குது. அதனால் நம்ம ஃபோட்டோஸும் நிறையா எடுக்கலாம். ஸோ நிறையா பேர் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சம்மர் ஹாலிடேஸ் இல்லையா, ஸோ அதனால் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்துட்டு நல்லபடியாக வந்து போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட இதுதான். நம்ம வந்து நான் கூட ப்ரைவேட்டுன்னு நினச்சேன். ஸோ ப்ரைவேட் கிடையாது, இது வந்து தமிழ்நாடு டூரிசம் அந்த இதில் தான் இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து நம்ம கவர்மெண்ட்டு தான் வந்து இதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாகவே நல்லாவே சூப்பராகவே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த மணல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. பீச்சில் வந்து போயிட்டு ஒரு ஃபேமிலியோடு நம்ம போய் நல்லா வந்து நீட்டாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பரான வந்து அது நல்ல பிளேஸு. நல்லா வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச்சில் வந்து விளையாடுறது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கு தனியாக வந்து பார்க் மாதிரி அங்கே கொடுத்துருக்காங்க. அந்த பார்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அதில் வந்து பசங்க விளையாடுறதுக்கான இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த பார்க்கில் வந்து பசங்களும் நல்லா விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த இடம்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக அழகாக சூப்பராக இருந்தது. நல்லா வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ப்ளூ பீச் போகணும் போகணுன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப வந்து பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப நாளாக வந்து இப்போ தான் அதுக்கான டைம் கிடச்சது போல் நாங்கள் போயிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அகைன் வந்து நாங்கள் போகணும் அப்படின்னு கூட நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் போயிட்டு நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கொஞ்சம் இயர்லியராக போனோன்னா நல்லாவே வந்து பார்க்க முடியும். ஸோ தனியாக போகிறத விட இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியோடு நம்ம போகிறப்போ இன்னுமே ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணுவோம். பசங்கள்லாம் நல்லா சூப்பராகவே என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மணல்லாம் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து விளையாடிட்டு நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு செம சூப்பரான ஏரியா. நல்லா வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். நல்லா எடுத்துகிட்டு அந்த ஏரியா அந்த பிளேஸ்லாம் நல்லா சுற்றிட்டு வந்தோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே வந்துட்டு நம்ம ஒரு பிளேஸில் அங்கே வந்து நம்மளுக்கு சிட்டப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் நம்ம உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி வந்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி குளிக்க போகிறப்ப நம்ம ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம். ஸோ இங்கே குளிச்சுட்டேவும் நம்ம மாற்றிட்டு வர மாதிரியான பிளேஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால் எதுக்கும் வந்து ஒரி பண்ணாமல் நம்ம போயிட்டு வர்றதுக்கான நல்ல சூப்பரான பிளேஸ் வந்து சென்னையில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி போயிருந்தீங்கன்னா, இந்த பீச்சுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ போகாதவங்களும் போகணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ வெயில் கொஞ்சம் முடிஞ்சோடனே போங்க. வெயிலில் போனால் அப்போயும் நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் அந்த பீச்சுக்கிட்ட போகிறப்ப அந்த வெயிலோட தாக்கம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் அப்படியே விளையாடிட்டு திருப்பி வர்றதப்போ நைட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Bye bye.